ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். எடுத்துக்காட்டு3.7. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு கணினியை பயன்படுத்தி ஒரு படத்தின் அளவு பின்வருமாறு மாற்றம் செய்யப்படுகிறது. படம் கொடுத்துருக்காங்க. இது 2, இது 5 அலகு, இது 4, இது 3ன்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் பாருங்கள், படத்தில் வடிவம் மற்றும் அளவில் மாற்றம் உள்ளதை உங்களால் கவனிக்க முடிகிறதா? குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி இரு படங்களின் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதங்கள் விகித சமத்தில் உள்ளதா என ஆராய். சமமாக இருக்கலாம்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம விகிதத்தில் எழுதல நம்பர்ஸு, அதனால் பாருங்கள், கொடுக்கப்பட்ட படங்களின் விகிதங்கள் முறையே சொல்லுவாங்க 2:5. அப்போ அது எழுதுங்க, 2:5 மற்றும் இது என்ன சொல்லுவாங்க 4:3. அப்போ 4:3 ஆகும். அப்போது நம்ம இது இப்போ கண்டுபிடிக்கணும். அப்போது கோடி உறுப்புகளின் பெருக்கற்பலன் பார்த்திங்கன்னா இது ஏடி. அப்போ ஏடி என்னது? இதில் 2 3. அப்போ 2 பெருக்கல் 3னா 6ன்னு வரும். அதுக்கப்புறம் நடு உறுப்புகளின் பெருக்கல் பலன். அப்போ நடு உறுப்புகளின் பெருக்கற்பலன் பார்த்திங்கன்னா பிசி. அப்போ பிசி என்னது? 5 பெருக்கல் 4. அப்போ 5 4 எவ்வளோ? 20. பாருங்கள், ரெண்டுமே வேறு வேறு வருது. அப்போது இது விகித சமம் கிடையாது. அப்போது இங்கு சமம் கிடையாதுன்னா அதனால AD not is equal to BC. அப்போது எனவே 2:5 மற்றும் 4:3 விகிதங்கள் விகித சமத்தில் இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.